வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் உடல் எடை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான kurma recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான டயட் kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அடுத்ததாக 3 கிராம்பு பட்டை சேர்த்துக்கலாம். இது லேசான பட்டைங்கிறதுனால ஒரு 5 துண்டு எடுத்திருக்கேன். கனமான பட்டையாக இருந்தால் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணதை சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணதை. பட்டை கிராம்புலாம் நம்ம அரைச்சிட்டோம், அதனால் தாளிக்கையில் போடணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் வர மாதிரி நூக்கல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். இல்லைன்னா இந்த நூக்கலுக்குன்னு ஒரு வாசனை வரும், அந்த வாசனை வந்து சிலருக்கு பிடிக்காது. வதக்கிட்டோம்னா அந்த வாசனை இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கும். இது கூடவே மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். பச்சை மிளகாவோட காரம் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்கு தான் வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே நான் வந்து வச்சுக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணியாக இருக்க வேணாம். இட்லி தோசைக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், அருமையான நூக்கல் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதே சமயம் சுகரும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும் நூக்கல் சாப்பிடும்போது. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.